Thuthukudi மாவட்டத்தில் தாமிரபரணி நதிக்கரையோரம் நூற்றெட்டு வைணவ திவ்ய தேசங்களில் சிறப்பு பெற்ற நவ திருப்பதி திருக்கோவில்கள் அமைந்துள்ளன. இக்கோவில்களில் நவராத்திரி விழா, வைகுண்ட ஏகாதசி, தேரோட்ட திருவிழா, புரட்டாசி வழிபாடு, பிரம்மோற்சவம் என ஆண்டு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நவ திருப்பதிகளில் குருவுக்கு அதிபதியாக ஒன்பதாவது ஸ்தலமான ஆழ்வார் திருநகரி அருள்மிகு ஆதிநாதர் ஆழ்வார் திருக்கோவிலில் வருடத்திற்கு நான்கு பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. பங்குனி சித்திரை மாதங்களில் மூலவர் ஸ்ரீ ஆதிநாதருக்கும் மாசி வைகாசி சுவாமி நம்மாழ்வாருக்கும் பிரம்மோற்சவ திருவிழா ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன்படி இந்த ஆண்டிற்கான அருள்மிகு பொலிந்து நின்ற பிரான் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா இன்று காலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு மேல் ஏழு நாற்பத்தைந்து மணிக்குள் மேஷ லக்னத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. இதற்காக நேற்று மிருத்சங்கிரகணமும் அங்குரார்ப்பணம் நடைபெற்று சேனை முதல்வர் வீதி புறப்பாடு நடைபெற்றது. இன்று அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம், காலை சந்தை பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து கொடிப்பட்டம் மாட வீதிகளில் வலம் வந்தது. உற்சவர்கள் ஸ்ரீதேவி, பூதேவி, நிலாதேவி சமேத பொலிந்து நின்ற பிரான் மற்றும் சுவாமி நம்மாழ்வார் சிறப்பு அலங்காரத்தில் கொடிமரம் முன் எழுந்தருளினர். திருக்கோவில் முன் அமைந்துள்ள கொடிமரத்திற்கு அர்ச்சகர்கள் புண்ணியாக வாசனம், கும்ப பூஜை, அபிஷேகங்கள் நடத்தினர். கொடிப்பட்டத்திற்கு பூஜைகள் நடைபெற்று கொடியேற்றம் நடைபெற்றது. கொடிமரத்திற்கு அலங்காரம் செய்விக்கப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஆழ்வார் திருநகரி எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள், ஆச்சரிய புருஷர்கள் கலந்து கொண்டு பிரபந்த பாராயணம் செய்தனர். பின்னர் தேர்கால் நடும் விழா நடைபெற்றது. கொடியேற்றத்தினை தொடர்ந்து வரும் பதினாறாம் தேதி கருட சேவையும், திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இருபதாம் தேதியும், தாமிரபரணி நதியில் தீர்த்தவாரி வருகின்ற இருபத்தோராம் தேதியும் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் தக்கார், உபயதாரர்கள் மற்றும் ஊர் மக்கள் செய்து வருகின்றனர்.